தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கினை கண்டித்து, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டினை தடுக்க தவறியதை கண்டித்தும் தெருமுனை திண்ணை பிரச்சாரம் தென்சென்னை வடக்கு கிழக்கு அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் *ஸ்டிக்கர் G.ரவிக்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் ஆகிய திரு ஆதிராஜாராம் அவர்கள் கலந்து கொண்டு துண்டு பிரச்சாரங்களை வழங்கினார். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கினை கண்டித்தும், விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டினை தடுக்க தவறியதை கண்டித்தும் தெருமுனை திண்ணை பிரச்சார கூட்டம் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் மாவட்ட செயலாளர் *ஸ்டிக்கர் G.ரவிக்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் *ஸ்டிக்கர் G.ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் கழக அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்களாக கங்கை கொண்டான் மண்டபம் டிபி கோவில் தெரு BV தெரு சந்திப்பில் பொதுமக்களிடம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் PV. Srinivasan, V. Murugan, C. Manikandan, G. Shankar, Jayanthi Ravichandran, K.A. Sivasubramanian, R.V. Selvakumar, Arun Balaji, KEM. Tamim Ansari, ஐசோ ம. மோகன், S. Janarthanam, D. Anandan, M.J. Kabali, R. Selvam, C.S. Anandan, R. Ramadoss, S. Karthikeyan, S.T. Sudhakar, K. Sudhakar உள்ளிட்ட கழகத்தின் முக்கிய பிரமுகர்களும் நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கழக அரசின் சாதனைகளை துண்டு பிரச்சாரங்களாக பொதுமக்களிடம் வழங்கினர். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கினை கண்டித்தும், விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டினை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் சாதனைகளை விளக்கக்கூடிய கூட்டமாகவும் நடைபெற்ற இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் *ஸ்டிக்கர் G.ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.